வணக்கம் மக்களே, இது நம்ம ஒரு பொருள் ஐந்து தகவல்கள் சீரீஸின் எபிசோட் டூ. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது முட்டைக்கோஸ் பற்றிய ஐந்து ஆச்சரியமான தகவல்கள். முட்டைக்கோஸானது இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வருகிறது. பண்டைய கிரேக்க நாட்டில் நோய் நிவாரணியாக அதை பயன்படுத்தியது உண்டு. ரோமானியர்கள் இதை மூட்டு வலிக்கு மருந்தாகவும் பயன்படுத்தியிருக்காங்க. வைட்டமின் சி, வைட்டமின் கே மற்றும் நார்ச்சத்து நிறைந்தது முட்டைக்கோஸ். வேக வைத்த முட்டைக்கோஸில் மிக அதிக அளவில் வைட்டமின் கே உள்ளது. ரோமானியர்கள் நீண்ட கடல் பயணங்களின் போது முட்டைக்கோஸை ஊறுகாயாக எடுத்து சென்றனர். இது வெள்ளை, பச்சை, சிவப்பு மற்றும் ஊதா நிறங்களில் கிடைக்கிறது. சிவப்பு மற்றும் ஊதா முட்டைக்கோஸில் உள்ள அடர்த்தியான நிறம் ஆந்தோசயனின்ஸ் என்று அழைக்கப்படும் சக்தி வாய்ந்த ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் இருப்பதை குறிக்கிறது. முட்டைக்கோஸ் மிக குறைந்த கலோரிகளை கொண்டது. அதே சமயம் நார்ச்சத்து மற்றும் நீர்ச்சத்து அதிகம் இருப்பதால் உடல் எடையை குறைக்க விரும்புபவர்களுக்கு இது ஒரு சிறந்த உணவாகும். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.